மண்ணில் பிறந்த விண்ணின் மைந்தன், மனிதனின் பாவம் களைய மனு உரு எடுத்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தாழ்மையின் கோலம் எடுத்தார். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். பிலிப்பியர் இரண்டு ஆறு ஏழு. அநேக ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பு தம்பூராவை மீட்டுபவர் திடீரென்று சுகவீனப்பட்டார். இசைக்குழுவினர் என்ன செய்வதென்று தவித்துக் கொண்டிருக்கும் போது இசை நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பிரபல இசைக்கலைஞர் அவர்களோடு வந்து நின்றார். தாழ்மையோடு தம்பூராவை கையில் எடுத்து அவர்களோடு இசைத்து மீட்டினார். பிரபலமான இசைக்கலைஞரான அவர் தாழ்மையோடு தங்களில் ஒருவராக வந்து நின்று இசை மீட்டியது அந்த குழுவினருக்கு மிகுந்த ஆச்சரியமாய் இருந்தது. இந்த காட்சியை பார்த்த நண்பர் ஒருவர் அந்த இசைக்கலைஞரிடம் கேட்டாராம், இந்த சாதாரண பணியை செய்யும்படி உங்களை எதற்காக இப்படி தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டாராம். இசைக்கலைஞர் அதற்கு பதிலாக, நான் இசையை நேசிப்பதால் தான் இதை மனப்பூர்வமாய் செய்கிறேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மனுமக்களாகிய நம் ஒவ்வொருவரும் பாவிகளாக இருந்தாலும் நம்மை அவர் முழு மனதோடு நேசிக்கிறார். நம்மை நேசிப்பதால் தான் நம்மோடு உறவாடுவதற்கு அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் அதை விடுத்து தாழ்மையின் சாயலாய் நம்ம மத்தியில் வந்து பிறந்தார். தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தம்மை வெறுமையாக்கினார். தேவனுக்கு சமமாயிருந்தும் தம்மை வெறுமையாக்கினார். அடிமையின் ரூபம் எடுத்தார். தெய்வீகமானவர் மனுஷ சாயலானார் என்று அந்த வேதவசனம் கூறுகிறது. இல்லாததையும் இருப்பதாக காட்டிக்கொள்கின்ற இந்த உலகத்தில் உன்னதமான மகிமைகள் எல்லாம் இருந்தும் எல்லாவற்றையும் துறந்து தாழ்மையோடு இந்த உலகத்திற்கு வந்து பிறந்தார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் ராஜாவை பார்க்க வந்த சேபாவின் ராஜஸ்திரீ ஆடம்பரமாக வந்தாள். ஆனால் பேதைகளை ஞானியாக்குகிற இறைவனோ மிகுந்த தாழ்மையாய் அவர் பரலோக மகிமைகளை துறந்துவிட்டு ஏழை ஞானியாக இந்த உலகத்தில் வந்து பிறந்தார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதராகிய நம்மோடு உறவாட வந்தார். அந்த அற்புதமான தேவன் அற்பமான மனிதரின் நடுவில் தங்கியிருக்க வந்தார். தனது ஸ்தானத்தை விட்டு தயவுடன் மனிதரோடு உறவாட வந்தார். அந்த தாழ்மை எத்தனை ஆச்சரியம்! அப்படிப்பட்ட தாழ்மையான தேவன் நம் ஒவ்வொருவரையும் நேசிப்பதினால் நம் இந்த உலகத்திற்கு வந்து பாலகனாக பிறந்தார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அவர் நமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது வலது புறத்தில் வீற்றிருக்கிறார் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்களும் இந்த உலக காரியங்களை வெறுத்து ஆண்டவரே தியாகம் செய்து தாழ்மையோடு நடந்து இந்த உலகிற்கு ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்துள்ளீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து எப்படி தாழ்மையின் ரூபமானாரோ அதே போல நாங்களும் எங்களது சிந்தைகள், செயல் எல்லாவற்றையும் தாழ்மையை பிரதிபலிக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.